ஐயா வணக்கம். என் பேர் வேலாயுதம். தொண்டமல்லூர் கிராமம், லத்தூர் அஞ்சல், செய்யூர் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம், தமிழ்நாடு.
Cell number.
என் செல் நம்பர் வந்து double nine five two three two three eight double five.
என்னென்ன நாற்று வச்சுருக்கீங்க?
ஐயா, நான் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறேங்க. நர்சரி, காய்கறி நர்சரி. நாற்றுல வந்து கத்திரி, மிளகாய், தக்காளி, மேரிகோல்டு எப்பவுமே கிடைக்கும். அந்த அதாவது மழை நாள் தவிர, அந்த ரெண்டு மாதம் ஐப்பசி கார்த்திகை தவிர கத்திரியில் ஒரு பத்து பதினோரு வெரைட்டி போடுறேன். உஜாலா, சில்லிக்கொடி, சங்குரோ seven nought four, disco, பரோலு, காஞ்சி, சவுந்தம்பட்டி, அதே மாதிரி வரியில் துருவா, நம்ம இது பச்சையில் ப்ளூ வரி வந்து சிம்ரனு, சவுந்தம்பட்டி சொல்லிட்டேன். இதுங்க முள்ளு கத்திரி, நாட்டு கத்திரி, பவானி, கண்ணாடி பவானி, இதெல்லாம் போடுறேன். சீசனுக்கு தகுந்த மாதிரி போடுவேன். மிளகா, பச்சை மிளகா போடுறேன். அதாவது மார்கழியில் வந்து ஒரு ஏழு எட்டு வெரைட்டி போடுவேன். பிரியங்கா, அனன்யா, சியாரா, ஜெயா, அது மாதிரி ஒரு நான் அஞ்சாறு வெரைட்டி போடுவேன். அந்த மழை நாளில் வந்து கோஸு, காலிஃப்ளவரு, நூக்கல், பெர்கோலி, இது குடமிளகா, பச்சை மிளகா, நாட்டு மிளகா, குண்டு மிளகா, அதெல்லாம் அந்த மார்கழி மாதத்தில் போடுவேன். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போடுவேன், எப்பவுமே போட மாட்டேன். அப்புறம் தக்காளி போடுறேன். தக்காளியில் வந்து அந்த மார்கழி மாதத்தில் நாட்டு வெரைட்டி போடுவேன், பிகேஎம் ஒன்லாம். அதுக்கப்புறம் போட்டோம்னாக்கா அது வராது. அதுக்கப்புறம் ஹைப்ரிட் தான், சிவம், சாகோ, அது மாதிரி ட்ரிபிள் செவன், அது மாதிரி வெரைட்டிங்கெல்லாம் பார்த்து எது நல்லா இருக்குதோ அதை வாங்கி போடுவேன். இங்கே வந்து எல்லாம் வெளியிலேருந்து வந்து இங்கேயே வந்து வாங்கி போடுவாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க யூடியூப்பை பார்த்துட்டு. பார்சல் பண்ண முடியலைங்க இங்கேருந்து, எங்களுக்கு பஸ் வசதிலாம் கம்மி. அதனால் கொரியரில் கேட்குறாங்க. கொரியரில் பண்ணால் ஒழுங்காக போய் நாற்று சேராதுங்க, தூக்கி தூக்கி போட்டு போட்டு பாழ் பண்ணிவிடுவாங்க. அதனால் பெரும்பாலும் நேரடியாக வந்து எடுத்துங்கன்னு சொல்லிடுறது. அப்படியும் மேட்டுப்பாளையம், ஊட்டி மேட்டுப்பாளையத்துக்கு அனுப்பிச்சேன். அருமையாக இருக்குது, எனக்கு அனுப்புங்க அனுப்புங்கன்றாங்க. எங்களுக்கு அந்த வசதி இல்லை, இங்கேருந்து போய் மாறாதம் போய் கொரியர் பண்ணணும். கொரியர் வசதி இங்கே பக்கத்துலனா அவைலபிளாக இல்லை. அதனால் அதை பெரும்பாலும் அதை ஏற்றுக்கிறது இல்லை. எனக்கு இந்த பக்கம் வந்தவாசி, எங்கள் பக்கத்தில் சூனாம்பேடு, முருக்கேரியிலேருந்துலாம் கூட, பாண்டிச்சேரியிலேருந்து கூட ஒருத்தர் வந்து நாற்று வாங்கி போனார். ஒருத்தர் சேத்தியாத்தோப்புலேருந்து வந்து வாங்கி போகிறாரு. இந்த பக்கம் பூந்தமல்லி, சென்னை கேளம்பாக்கம், மாம்பாக்கம், உத்திரமேரூர், அது மாதிரி நிறைய எல்லாம் நல்லா இருக்குது அங்கே போங்க, எல்லாம் இருக்குது அங்கே போங்கன்னு சொல்லி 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 நிறைய ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆள் தொந்தரவு தான் பெருசாக இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, நல்ல தொழில் பண்ண முடியாத, எல்லா வேலையும் ஏறி போச்சு. முதல்ல அறுபது விஷான் கொடுத்துருந்த நாற்று இப்போது எழுபது விஷான் தரேன். கத்தி நாற்று எந்த வெரைட்டியாக இருந்தாலும். மிளகா தக்காளி அதே எண்பது தான் ஆரம்பத்துலேருந்தே. இதெல்லாம் எப்படி நான் தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, அந்த நம்ம எந்த பக்கம் போனோம் டூர், கிருஷ்ணகிரி பக்கம், அங்கே போனால் நிறைய இந்த தொழில் தான் பண்ணுறாங்க. சரி நம்மளும் பண்ணலாம் நான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பதினாறில் சைனா போனேன். அங்கேயும் இது மாதிரி மெத்தட்லாம் பார்த்தேன். சரி நம்மளும் பண்ணால் லைட்டாக முதல்ல ஒரு எழுபது எழுபதில் ஆரம்பித்து இன்றைக்கி அதே மாதிரி ஒரு மூணு மடங்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். பேர் நல்ல பேருன்றதுனால நிறைய விவசாயிங்க தேடி வந்து இங்கேயே வந்து தான் எடுத்துன்னு போயிடுவாங்க. ட்ரேவா வேணும்னாலும் ட்ரேவா எடுத்துக்குவாங்க. நாற்று எண்ணிக்கை கணக்குனாலும் எண்ணி கொடுத்துருவான். ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம். நேற்று கூட ஒருத்தர் மிளகா நாற்று பாஞ்சாயிரம் கேட்குறாரு. ஒருத்தர் நாலாயிரம் பத்தாயிரம் உஜாலா இருக்குமான்னு கேட்குறாரு.